ரிஸ்வானுல்லா விழுப்புரம், இதே பேர் தான் வேற ஒருத்தர் கேட்குறாரு. முதல்ல இந்த பேர் வந்துச்சு. இவர் வந்து விழுப்புரத்துலேருந்து கேட்குறாரு. இவர் என்ன கேட்குறாருன்னா, அசருக்கு பின் 2 ரக்காத்து உண்டா? இதுதான் கேள்வி. எது கேட்குறாருன்னு கேட்டால், இது சில ஹதீஸ் அவர் போடுறாரு. அதில் 590வது ஹதீஸ் புகாரி. அதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அசருக்கு பின் 2 ரக்காத்துகளை இறைவனை சந்திக்கும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவில்லை. ரசூலுல்லாஹ் வந்து அசருக்கு பின் 2 ரக்காத் தொழுவாங்க, மௌத்தாகிற வரைக்கும் அவங்க விட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. இது புகாரியில் வந்து 590வது ஹதீஸில் இருக்கிறது. இந்த ஹதீஸை அவர் எடுத்து போடுறார், இந்த கேள்வி கேட்டவர். அடுத்து என்ன போடுறாருன்னு கேட்டால், 591 புகாரியில். அதில் என்ன வருதுன்னா, என் சகோதரியின் மகனே, ஆயிஷா நாயகி தான் சொல்கிறாங்க, அசருக்கு பின் 2 ரக்காத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் தங்கும்போது ஒருபோது விட்டதில்லை. அப்போ அசருக்கு பின் 2 ரக்காத் தொழுவாங்க. என் வீட்டில் தங்குற எந்த ஒரு நாளிலும் அசருக்கு பிறகு அந்த 2 ரக்காத்து அவங்க விட்டதே கிடையாது. இது 591 புகாரியில். அப்புறம் 592ல் அப்போ அதில் ஒரு ஹதீஸ் வருது. எல்லாம் ஒரே கருத்து தான். ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, 2 தொழுகைகளை ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ நபி ஸல்லல்லாஹு அவர்கள் விட்டதே இல்லை. அவை சுபுஹ் தொழுகைக்கு முன் 2 ரக்காத்துகள், அசர் தொழுகைக்கு பின் 2 ரக்காத்துகள். அப்போ சுபுவுக்கு முன் சுன்னத்திற்கு பாருங்க, அதை எப்ப ரசூலுல்லாஹ் விட்டது இல்லையோ அதே மாதிரி இதையும் விட்டது இல்லை. அசருக்கு பின், ஆனால் நம்ம அசருக்கு பிறகு இல்லைன்னு வச்சிருக்கிறோம். அசருக்கு பிறகு சுன்னத்து இல்லைங்கிறத நம்ம எல்லாருமே அந்த கருத்துல இருக்கிறோம். ஆனால் இந்த ஆயிஷா நாயகி ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, சுபுகுடைய சுன்னத்தையும் ரசூலுல்லாஹ் விட்டதில்லை, அசருக்கு பிந்தி 2 ரக்காத் தொழுவாங்க அதையும் விட்டதில்லை அப்படின்னு 592 அவருடைய ஹதீஸ் கேள்வி கேட்டவருடைய இதெல்லாம் இது ஹதீஸ் எடுத்து போடுறாரு. அடுத்து இன்னொரு ஹதீஸ் எடுத்து எழுதியிருக்காரு. என்னன்னா 593ல போட்டிருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருக்கு பின் எந்த நாளில் என்னிடம் வந்தாலும் 2 ரக்காத்துகள் தொழாமல் இருந்ததில்லை. இம்புட்டு விஷயங்கள் என்ன எல்லாம் ஆயிஷா நாயகி தான் அறிவிக்கிறாங்க. என் வீட்டில் என்னைக்கு வந்தாலும் சரி அவங்க வந்து அசருக்கு பிறகு 2 ரக்காத் தொழுவாங்க. ஃபஜ்ருக்கு முன்னாடி உள்ள 2 ரக்காத்து அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொழுவாங்க. இதை கேட்டு இது உண்டா இல்லையான்னு கேட்கிறார். கேள்வி. கேள்வி என்ன, இந்த அசருக்கு பிறகு உள்ள 2 ரக்காத்து மார்க்கத்துல உண்டா இல்லையா கேட்கிறார். இதுல வந்து ரசூல்லா ஒன்று செஞ்சு அது மார்க்கம் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அதான் மார்க்கம், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசருக்கு பிந்தி தொழுதுருக்காங்கன்னு வருது. அப்படி வந்தா ரசூல்லா பின்பற்றுதான் நம்முடைய கடமை. அந்த கோணத்தில் பார்த்தால் 2 ரக்காத்து அசருக்கு பிறகு உண்டு என்பதுதான் வருகிறது. ஆனால் இதுல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அசருக்கு பிறகு தொழுவா தடுக்கிறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு நீங்க காட்டிய ஹதீஸ்கள் எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருக்கு பிறகு இரு ரக்காத்துகள் தொழுதார்கள்ங்கிற அந்த செயலை காட்டுகிறது. சில ஹதீஸ்ல என்ன செய்யறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வந்து தடுத்து இருக்கிறாங்க. என்ன தடுக்கிறாங்க? நீங்க அதாவது அதுவும் புகாரில் தான் இருக்கு. புகாரில் 587வது ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால், முஆவியா அவங்க வழியாக சொல்றாங்க, நீங்க ஒரு தொழுகையை தொழுதுகிட்டு இருக்கிறீங்க. முஆவியா வந்து மற்ற மக்கள்கிட்ட, அவர் சஹாபி தானே, மற்ற தோழர்கிட்ட சொல்றாரு, நாங்கள் ரசூலுல்லாவோட நீண்ட காலம் நாங்கள் தோழர்களாக இருந்தோம். அவங்க வந்து ஃபமா ரைனாஹு யுஸல்லிஹா, அந்த அசருக்கு பிந்தி 2 ரக்கா தொழுது நாங்கள் பார்த்ததே இல்லை முஆவியா சொல்றாரு. அதுவாச்சும் பரவாயில்லை, பார்க்கலன்னா எவர் பார்க்காட்டி அவங்க பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். அடுத்து ஒன்று சொல்றாரு, வழக்கது நகா அன்ஹுமா, இதை ரசூலுல்லாஹ் தடுத்து இருக்கிறாங்க. அசருக்கு பிறகு தொழுவாதீங்கன்னு தடுத்து இருக்கிறாங்க. தடுத்ததை அப்ப முஆவியாவுடைய காலத்துல சில பேர் அசருக்கு பிந்தி 2 ரக்கா தொழுவுறாங்க. அப்ப முஆவியா என்ன செய்யறாருன்னு கேட்டா, தொழுவாதீங்க, நான் அப்படி ரசூலுல்லாஹ் தொழுது பார்த்தது இல்லை, பார்த்தது இல்லைங்கிறதுக்கு ஆதாரமாகாது. இவர் தொழுது பார்க்காட்டாலும் வீட்டில் ஆனால் தொழுது இருக்கிறாங்க, வீட்டில் தொழுது இவருக்கு தெரியாது. அப்ப ஆயிஷா நாய் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க, அதை மறுக்க முடியாது. ஆனா பார்த்தாங்கிறத தாண்டி அவர் என்ன செய்யறாரு கூடுதலா, வழக்கது நகா அன்ஹுமா யானி ரக்காத்தைனி பாதல் அசரி, அசருக்கு பிறகுள்ள 2 ரக்காத்துகளை தொழக்கூடாது என்று தடுத்திருக்கிறாங்க. இப்படியும் ஹதீஸ் இருக்கு. ரசூலுல்லாஹ் 2 ரக்காத் தொழுதாங்கன்னு ஹதீஸ் இருக்குது, யாரும் தொழக்கூடாது என்று தடுத்தார்கள் என்றும் இருக்கிறது ஹதீஸ். இது 587. அதே மாதிரி வந்து 588, அதுவும் புகாரில் தான். அதில் என்ன வருதுன்னு கேட்டா, நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஸலாத்தைனி, 2 தொழுகைகளை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். ஒரு தொழுகை பாதல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருக்கு பிறகு சூரியன் உதிக்கிற வரைக்கும், சுபுவுக்கு பிறகுல இருந்து ஹத்தா தத்துலோ ஷம்சு, சூரியன் உதிக்கிற வரைக்கும் தொழக்கூடாது. அதே மாதிரி பாதல் அசரி ஹத்தா தகுர்ப ஷம்சு, அசருக்கு பிறகு சூரியன் மறையிற வரைக்கும். அசரை முடிச்சிட்டோம்னு சொன்னா சூரியன் மறையிற வரைக்கும் எந்த தொழுகையும் இல்லை. அப்ப ஃபஜ்ரு தொழுத பிறகு சூரியன் உதிக்கிறது வரைக்கும் ஒரு தொழுகையும் தொழக்கூடாது. அதுக்கப்புறம் லுஹாவோ நஃபிலோ எது ஒன்றாலும் தொழுதுக்கலாம். அது மாதிரி அசரு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா சூரியன் மறையிற வரைக்கும் தொழக்கூடாது. இப்படி ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. இது புகாரில் 500 அசருக்கு பிறகு உள்ள தடுத்தாங்கன்னு தனியா முஆவியா சொல்லிட்டாரு. இந்த ஹதீஸ்ல என்ன அபூ ஹுரைரா சொல்ற ஹதீஸ் என்னன்னு கேட்டா, ஃபஜருக்கும் பிந்தியும் கிடையாது, பிந்தினா சூரியன் உதிக்கிற வரைக்கும், அசருக்கு பிந்தியும் கிடையாது, எது வரைக்கும் சூரியன் மறையிற வரைக்கும். இந்த தொழுகையை ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. இது புகாரில் 588 வருது. அப்ப இதே மாதிரி வந்து 586லையும் வருது. என்ன வருது? இதே சேம் இதே கருத்து வருது. அப்போ இதில் என்ன வருதுன்னு கேட்டால், இப்போ நம்ம ரெண்டு முரண்பட்ட செய்தி வந்துருச்சு. இப்போ ஆயிஷா நாயகி வீட்டில் ரசூல்லா தொழுதாங்கன்ற ஒரு செய்தி மட்டும் வந்து அதுக்கு எதிராக எதுவுமே வரலன்னா அதான் சட்டம். இப்போ என்ன வருதுன்னு கேட்டால், தொழுதாங்கன்னு வருது, தொழக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு வருது. இப்படி வந்தால் இதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? இதுக்கு ஒரு பொதுவான ஒரு ரூல் இருக்கிறது. என்ன ரூல்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சொல்லும் அவங்களுடைய செயலும் முரண்பாடாக இருக்குமேயானால் நாம சொல்லத்தான் எடுத்துக்கொள்ளணும். செயல் வந்து அவங்களுக்கு ஹாஸ், அவங்களுக்கு சிறப்பு ஒரு இதாக இருக்கலாம். அப்ப தஹஜ்ஜத் அவங்களுக்கு கடமை இருந்துச்சு இல்லையா, அவங்களுக்கு ஏதோ ஒரு சிறப்பு காரணத்தை அவங்க செஞ்சிருப்பாங்க. அப்ப உங்களுக்கு அவங்க செஞ்ச ஒன்றை உங்களுக்கு தடுக்கிறாங்கன்னா செய்யக்கூடாதுன்னு அதுதான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அது ஆர்டர், கட்டளை. ரசூல்லா செஞ்சாங்கன்னு கேட்டா இபாதத்துகள்ல ரசூல்லாவுக்கு சிறப்பு இருக்கிறது, தனி விஷயங்கள் இருக்கிறது. இப்போ நோன்பு வைக்கிறோம், 24 ஹவர்ஸ் நோன்பு நம்ம கூடுமா? கூடாது. நமக்கு அந்த சூரியன் மறைஞ்சவொடனே நோன்பு முறிச்சிடணும். ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா 24 மணி நேரம் நோன்பு, ராத்திரிலையும் நோன்பா இருப்பாங்க. அதாவது சௌமுல் விசாலுங்கிற கண்டினியூவா 48 மணி நேரம், அப்படி அப்படி ஒரு 3 நாள் 4 நாளே கண்டினியூவா ராவு பகலா விடாம. அப்ப இரவு பகல் 24 மணி நேரமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பார்கள், ஆனால் தடுப்பார்கள். அப்ப என்ன வழங்கிக்கிறேன்னு, தடுத்ததை நம்ம எடுத்துக்கணும். ரசூல்லா வச்சாங்கன்னு பேசக்கூடாது. இப்ப எப்ப பேசக்கூடாது? தடுத்து இருந்தால் பேசக்கூடாது. தடுக்காம இருந்தாங்கன்னா நீங்கள் வச்சுட்டு போகலாம். ரசூல்லா 24 மணி நேரம் நோன்பு வைக்கிறாங்க, உங்களை தடுக்கவும் இல்லை, நானும் வைக்கலாம். எதனால வைக்கக்கூடாதுங்கிறோம்? அதை தடுத்துட்டாங்க. நகா அனில் விசால், விசால் நோன்பு, கண்டினியூ நோன்பு ரசூல்லா வந்து தடுத்தார்கள். அப்ப தடுத்தார்கள் செய்தார்கள் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா தடுத்ததை தான் ஏத்துக்கிறணும், செய்ததை ஏத்துக்கிற கூடாது. ஏன்னா அவங்களுக்குன்னு சில சிறப்பு சட்டங்கள் இபாதத்துகள்ல இருக்குது. அந்த மாதிரி ரசூல்லா அதை செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் ஒரு ஒரு இபாதத்தை கொஞ்சம் அல்ல அதிகமாக கொடுத்துருக்குறான். தஹஜ்ஜத் தொழுகை அவங்க ஒரு நாள் கூட விட மாட்டாங்க அப்படிலாம் ஒரு கூடுதலான ஒரு சுமையை இணைஞ்சிருக்கிறான், கட்டாய கடமையாக கூட ஆக்கி வச்சிருக்கிறான். அப்படிங்கிறதுனால இதுல ரெண்டு ஹதீஸையும் இணைச்சு நம்ம செய்யற முடிவு என்னவென்றால், ஆயிஷா நாயகி சொல்றதும் பொய் கிடையாது, பொய்யா சொல்லுவாங்க. ஆயிஷா நாயகி வீட்டுல ரசூல்லா தொழுதாங்கிறது நிஜம், அதெல்லாம் மறுக்க முடியாது. இல்லாத ஒன்றையெல்லாம் ஊகிச்சு சொல்ல மாட்டாங்க. அவங்க தொழுது இருக்கிறாங்க நிஜம், தடுத்ததும் நிஜம். இப்ப நம்ம என்ன செய்யணும்? ரசூல்லா தொழுது நம்ம ஏத்துக்குருவோம். எப்படி ஏத்துக்குருவோம்? அது அவர்களுக்கு மட்டும் உள்ளது, ஏதோ ஒரு காரணத்துக்கு அவங்க செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற. ஆனா இன்னும் சில பதில் வேற ஒரு ஹதீஸ்ல என்ன வரும்டா, கேள்வி கேட்கும்போது ஒரு நாள் நான் வந்து இந்த லோகருக்கு பிந்தி உள்ள தொழுகையை தொழுவுல அதைத்தான் இப்ப தொழுதுன்னு சொன்னதாக ஒரு ஹதீஸ் வரும். அது இதுக்கு பொருந்தல. ஆயிஷா நாயகி சொல்ற ஹதீஸ் என்ன, ஒரு தடவை செஞ்சதா வரல, ஆயிஷா நாயுடைய ஹதீஸ் என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தாலும் 2 ரக்காத் தொழுதுருவாங்க, விட்டு சுபு தொழுகையுடைய சுன்னத்து மாதிரி முக்கியத்துவம் கொடுத்து. அதனால அந்த பதில் வந்து ரசூல்லா சொன்னதா வர்றது வந்து ஏதோ ஒரு நாள் செஞ்சிருந்தா தான் அது பொருந்தும். ஒரே ஒரு நாள் ரசூல்லா தொழுதாங்கன்னா அந்த விடுபட்டதை தொழுதேன் அப்படிங்கிறது வேண்டாம், அது எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆயிஷா நாயுடைய ஹதீஸ் இப்போ எடுத்துக்காட்டுற ஹதீஸ் எல்லாம் அப்படி வரவே இல்லை. அதான் விட்டதே இல்லை, ஒரு நாள் விட்டதில்லை, என் வீட்டில் மூத்தாவர் வரைக்கும் விட்டது கிடையாது, சுப்புடைய சுன்னத்து மாதிரி இதையும் பேணுவாங்கன்னெலாம் வந்தால் அவங்க அதை பேணி இருக்கிறாங்க. ரசூல்லா வந்து ஏதோ நம்ம மற்றவங்கள கூடுதல் அமல் செய்வோமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் அவங்களுக்கு சிறப்பான ஒரு அனுமதியை கொடுத்து அதை வந்து செஞ்சிருக்கான்னு எடுத்துக்கணும்னு தடையும், அதாவது ரசூல்லா வந்து எந்த ஒன்றை அவங்க செஞ்சு, உதாரணமாக பல திருமணம் பண்ணாங்கல்ல 4க்கு மேலே, நீங்கள் பண்ண முடியுமா? நமக்கு தடுத்தாச்சு. அவங்க செஞ்சது அவங்களுக்கு உள்ளது, நம்ம எடுத்துக்கிற தடுத்ததை எடுத்துக்கணும், அது செய்யக்கூடாதுன்னு கூடாது. அப்போ அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல்லு செயல் வரும் பொழுது இது வந்து உசூலில் உள்ளது சட்ட விதி. அந்த சட்ட விதிகள் ஆய்வு பண்ணும்போது எடுக்கிற விதம் எப்படின்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இபாதத்தை அவங்க செய்து விட்டு நீங்க செய்யாதீங்கன்னு தடுத்தால் தடையை நீங்க எடுத்துட்டு போயிருங்க, அவங்க செஞ்சதை ஃபாலோ பண்ணாதீங்க. முரண்படும் போது இப்படி ஒரு பொதுவான ஒரு விதி அடிப்படையில் அசருக்கு பிறகு சுன்னத்துங்கிறது கிடையாது. அடுத்து வந்து.